Ivana ma'am வந்திருக்காங்க, Kpy Dheena வந்திருக்காங்க. ஸோ நீங்க கிளாப் பண்ணி அவங்களை கூப்பிடலாமா?
ஓகே, இதே மாதிரி படம் பார்த்து என்னையா கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும்.
லாஸ்ட் டைம்ல சர்ப்ரைஸா வந்துட்டாங்க.
ஸோ திடீர்னு உங்களை பார்க்கலாம்னு தோணுச்சா, அதனால டக்குன்னு கிளம்பி வந்துட்டோம். சாரி. நெக்ஸ்ட் டைம் வந்து பர்சனலாக மைக் எடுத்துட்டு நானே வர்றேன் உங்களை பார்க்கறதுக்கு. ஸோ அப்போ நிறைய பேசுவோம். கண்டிப்பாக படம் பார்த்துட்டு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதில் வந்து டைரக்டரோட விஷயம்னு இல்லாமல் எங்களுக்கும் சொல்ல வேண்டிய கருத்துக்கள், நம்ம ஃபேமிலியில் இருக்கிற எல்லாரையும் நம்ம கூடயே வச்சு பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை. ஸோ அதை நீங்கள் மெயின்டைன் பண்ணுவீங்க, சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். So thank you so much.
நீங்க பேசுங்க, கொஞ்சம் வந்துருங்க, போயிடும் போயிடுங்க. நீங்க சொல்லி பேசுங்க.
ஐயா.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷம் நீங்க எல்லாரும் ஃபேமிலியோட வந்ததுல. என்னன்னா, நாங்க வந்து ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் படம் தான் உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். நீங்க குழந்தைங்களை, உங்க பெரியவங்களை, அப்பா அம்மா எல்லாரையும் கூட்டிட்டு வந்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். படம் பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் சஜஸ்ட் பண்ணுங்க. பார்க்காதவங்களையும் கூட்டிட்டு வாங்க. Thank you everyone, thank you so much.
நீங்க பேசுங்க டேரக்டர். நம்ம செல்ஃபி ஆ சரி. இல்லை, நாங்கள் ஒரு செல்ஃபி மட்டும் எல்லாம் சேர்ந்து எடுத்துடலாமா? செல்ஃபி மட்டும் நீங்கள் திரும்பி எடுத்துக்கோங்க. இந்த சீட் திரும்பி ஃபோட்டோ மட்டும், செல்ஃபி மட்டும். தனி எடுத்து எடுங்க. நீங்கள் சொன்னாதான் உங்க மக்கள் கேட்பாங்க.
எல்லாரும் சேர்ந்து எடுத்துடலாமா செல்ஃபி? வீடியோ எடுத்து.
ரமேஷ் அண்ணா கொஞ்சம் வழி விட்டுருங்க, கொஞ்சம் வழி விட்டுருங்க.
கொஞ்சம் வழி விடுங்க.
அண்ணா கொஞ்சம் வழி விட்டுருங்க ப்ளீஸ். அண்ணா கொஞ்சம் வழி விட்டுருங்க. அண்ணா ஸ்கிரீன் கிட்ட போகாதீங்க.
அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
அண்ணா ஸ்கிரீன் கிட்ட போகாதீங்க. ஏய் இவனே மோகனு
போதும் போதும், கொஞ்சம் வழி விடுங்க. அண்ணா கொஞ்சம் வழி விடுங்க. மேடம் அப்படி வந்துருங்க. வந்துருங்க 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 வந்துருங்க.
கொஞ்சம் வழி விட்டுருங்க, கொஞ்சம் வழி விட்டுருங்க.
வந்து வந்துருங்க வந்துருங்க.
கொஞ்சம் வழி விட்டுருங்க.
ரொம்ப ஹாப்பி. kalvan படம் இப்போ ரிலீஸ் ஆகி தேட்டரில் போயிட்டுருக்கு. எல்லா ஃபேமிலி ஆடியன்ஸும் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க, செலிப்ரேட் பண்ணுறாங்க. எல்லாருமே வந்து நிறையா பாசிட்டிவான விஷயங்களாக சொல்லிட்டுருக்காங்க. ஸோ நாங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோமோ அந்த விஷயம் எல்லாருக்கும் கிடச்சிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இந்த full credits thanks to PV Shankar Anna. Thank you so மச்ண்ணே, இந்த மாதிரி ஒரு படம் எங்களுக்கும் ஆடியன்ஸுக்கும் கொடுத்ததுக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் பார்க்காதவங்க கண்டிப்பாக தேட்டருக்கு வந்து பாருங்கள் kalvan படம். Keep supporters. Thank you so much.
நான் பேசுகிறேன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னன்னா, எல்லாரும் ஃபேமிலியோட வந்து பார்க்குறாங்க. கிட்ஸ் கூட வராங்க, பெரியவங்க கூட்டிட்டு வராங்க. அதுதான் நாங்க எதிர்பார்த்தது. என்னன்னா, இது வந்து ஒரு ஃபன் ஃபில்ட் ஃபேமிலி என்டர்டெய்னர் படம் தான். ஸோ ஆடியன்ஸ் கூட தியேட்டரில் பார்க்கும்போதும் அவங்களும் ரொம்ப ரசிக்கிறாங்க, சிரிக்கிறாங்க, இமோஷன்ஸே அப்படியே எடுத்துக்கிறாங்க. சில பேர் அழுகுறாங்க. அதெல்லாமே நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். அது இந்த படத்தில் ஆடியன்ஸ் பார்க்கும்போதும் அது வந்திருக்குன்னு தெரியுறது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். அண்ட் இப்போதான் படம் நல்லா போயிட்டுருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. பார்க்காதவங்க எல்லாரும் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஆக்சுவலாக ஆடியன்ஸோட தேட்டரில் படம் பார்க்கல அவங்க என்ஜாய் பண்ணுறது, ஸோ குழந்தைங்களோட பெரியவங்களோட வந்து பார்க்குறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ எந்தெந்த இடத்துல ஸ்கிரிப்டில் நம்ம வந்து இங்கெல்லாம் ஒர்க் ஆகும், இங்கெல்லாம் ஆக்சுவலாக சிரிப்பாங்க, இங்கே என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நினச்சோமோ அங்கே எல்லாமே ஒர்க் ஆகிறது ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறக்கு. ஸோ ரொம்ப சந்தோஷம். மக்கள் படம் நல்லா இருக்கு பார்த்துட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு அவங்க போகிறது மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்கிட்டையும் ஷேர் பண்ணி எல்லாத்தையும் திரும்ப இந்த படத்துக்கு எல்லோரும் பார்க்கணும், என்ஜாய் பண்ணணும்னு சொல்லி மக்கள் இதுக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட் கொடுக்குறாங்க. அண்ட் ப்ரெஸ் அண்ட் மீடியாவும் பெரிய சப்போர்ட் ஆக்சுவலாக. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மக்கள் என்ஜாய் பண்ணிட்டு போகிறத. So thank you so much. Thank you.
நல்லா இருந்தால் கண்டிப்பாக மக்கள் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இனிஷியலில் போன டிக்கெட்டோட வேர்ட் ஆஃப் மவுத்தில் படம் நல்லா இருக்குது, ஸ்டோரியில் நல்லா இருக்குன்னு ஸ்ப்ரெட் ஆக ஸ்ப்ரெட் ஆக மக்கள் இன்னும் அதிகமாக தேட்டருக்கு வராங்க. இன்றைக்கி சண்டே ஈவினிங் ஷோ, அப்போ இந்த ஐபிஎல் டைம்லேயும் இந்த மார்ச் எக்ஸாம் சீசன் டைம்லேயும் படம் ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்கு. இப்போ கூட மேலே ஷோ ஃபுல் தான். ஸோ உங்கள் ப்ரெஸ் மீட் முடிச்சுட்டு மேலே ஆடியன்ஸை பார்க்க தான் அவங்க வந்திருக்காங்க. ஸோ வெரி ஹாப்பி. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் படத்தை. Thank you.
Thank you, thank you.
Dheena, உங்க காமெடி இந்த படத்தை, இந்த ட்ராக் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு காம்போன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி எப்படி?
ஆக்சுவலாக இந்த படத்தில் எனக்கு காமெடின்ற ஒரு ட்ராக்லாம் கிடையாது. ஆக்சுவலாக எப்படின்னா காம்போ வந்து ஒரு ஆஃப் the ஸ்க்ரீனில் என்ன நாங்கள் ஒரு வேவ்லென்த் க்ரியேட் பண்ணிக்கிட்டோமோ அது ஆன் the ஸ்க்ரீனில் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகிருக்கு.
அதான் காம்போ, அந்த காம்போ, அவரோட காம்போ நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம டைலாக்ஸாக பேச வேண்டியதில்லை. நான் எல்லா படத்துலையும் பேசுகிற மாதிரி கவுண்டர்ஸாக நான் இன்க்ளூட் பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா சுச்சுவேஷனே ஹியூமராக இருக்கிற மாதிரி டேரக்டர் க்ரியேட் பண்ணியிருக்காரு. அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நான் ரியாக்ட் பண்ணதே நிறைய இடத்துல ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ஸோ அதனால் நான் ரொம்ப ஹாப்பி. ஸோ இந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். இதில் காமெடி மட்டும் இல்லாமல் இந்த கேரக்டருக்குன்னு ஒரு ஆர்க் இருக்குது. ஸோ அந்த ஆர்க் வந்து என்னை அடுத்தடுத்த லெவலுக்கு எல்லா கேரக்டருக்கும் பண்ணுவான் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை கொடுக்குற மாதிரியான ஒரு கேரக்டர்ஸ். ஸோ.